நீரிழிவு நோய் நரம்பு பாதிப்பு அப்படி என்றால் என்ன? ஆங்கிலத்தில் டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம். இது எதனால் ஆகுதுன்னா, சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் வைத்திராமல் நீண்ட காலம் அதே மாதிரி நம்ம கவனக்குறைவாக இருந்தோம்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு எப்பவும் கூடுதலாகவே இருக்கும்போது நரம்புகளை அது பாதிக்கும். நரம்புக்கு போகும் இரத்த ஓட்டத்தையும் பாதிக்கும். இதனால் என்னெல்லாம் விளைவுகள் ஏற்படும், எப்படி நமக்கு அது வெளிப்படும் அப்படின்னா, உள்ளங்கை, பாதம் ஆகிய இடங்களில் எரிச்சல், தடிப்பு, முள் குத்துவது போன்ற உணர்வு, வலி முதலியன இருக்கும். அப்புறம் மூட்டுக்களில் வீக்கம் ஏற்படும். அப்புறம் உணர்வு இழப்பு, அதாவது பாதிக்கப்பட்ட இடங்களில் உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சென்சேஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சுத்தமாகவே இல்லாமல் போகும். அப்புறம் குறிப்பாக இரவில் அதிகமாக வலி ஏற்படும். இதுக்கு என்ன வைத்தியம்? நம்ம சர்க்கரை நோயை முறையாக கவனித்து கொள்ளுதல், அதாவது சர்க்கரையின் அளவுகள் கட்டுப்பாட்டில் இருப்பதன் மூலம் நரம்பு சேதத்தை தடுக்க முடியும். அப்புறம் குறிப்பாக நரம்புகளின் வலிகளை தணிக்க வலி நிவாரணிகள், அது உங்கள் மருத்துவரின் பரிந்துரைப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். உணவு கட்டுப்பாட்டுடன் இருப்பது, அதாவது சர்க்கரை அதிகம் இல்லாத தரமான உணவுகளை சேர்த்து உண்டால் நமக்கு நரம்பு பாதிப்புகள் அதிகம் இருக்காது. உடல் பயிற்சி மற்றும் புனர்வாழ்வு, அதாவது சீரான உடல் பயிற்சிகள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. சில சமயம் மின் சிகிச்சை, அதாவது எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன், ஆயுர்வேத சிகிச்சைகள் மற்றும் மாற்று சிகிச்சை முறைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் நான் இது மாதிரி பதிவுகளை என்னுடைய சேனலில் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.